அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. தை வெள்ளி, தை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை, தை பிறந்தால் வழி பிறக்கும். வாராகி தேவியின் அருளால் உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் நிச்சயமாக நீங்கும். இந்த தை மாதத்தின் முதல் நாள் வெள்ளிக்கிழமையில வாராகி தேவியை நினைச்சு இந்த ஒரு மலரை கையில வச்சு இந்த ஒரு பேரை சொல்லி நீங்க என்ன கேட்டாலும் கண்டிப்பா கிடைக்கும். நாம செய்யக்கூடிய வழிபாடுகள்ல நம்பிக்கை மிக மிக அவசியம். நம்ம நம்பிக்கையோடு செய்யக்கூடிய காரியங்களுக்கு நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க. வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அதுவும் தை மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை. உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயத்துக்கு சென்று அம்பாளுக்கு எலுமிச்சங்கனி வாங்கி கொடுங்க. உங்கள் துன்பமெல்லாம் தீரும். ராகு கால நேரத்தில் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடிஞ்சால் குங்குமத்தை தானமாக வாங்கி கொடுங்க. நம்ம வந்து ஒவ்வொரு நாளுக்குரிய அந்த பொருட்களை வாங்கி தானம் பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம், கடல் போல பிரச்சனை இருந்தாலும் அது நிச்சயமாக நீங்கும். நம்ம மனசெல்லாம் எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எனக்கு அப்படி பிரச்சனை இருக்குது, என்னால் சாமி கும்பிட முடியல, என்னால் சரியாக பூஜை பண்ண முடியல, கோயிலுக்கு போக முடியல, இப்படியெல்லாம் நீங்கள் மனசில் கஷ்டப்படுறீங்களா? உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது இதை மாதிரி நாட்களை மட்டும் தவற விடாமல் கோயிலுக்கு முடிந்த அளவு ஏதாவது பொருட்களை வாங்கி கொடுங்க. உங்களால் போக முடியலனா கூட இந்த வாரம் நீங்கள் யார்ட்டையாவது வாங்கி கொடுத்து விடுங்களேன். அடுத்த வாரம் நீங்கள் கண்டிப்பாக போகிற சூழ்நிலையை கண்டிப்பாக உங்களுக்கு கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பார். வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, உங்கள் பிறந்த நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், இது மாதிரி நாட்கள்லாம் அம்பாள் ஆலயத்துக்கு குங்குமம், மஞ்சள், எலுமிச்சங்கனி, செவ்வரளி மாலை, மல்லிகைப்பூ, ரோஜா மலர், தாமரை மலர், இப்போ நான் சொன்னதில் எது உங்களுக்கு சாத்தியமோ அதில் எதையாவது நீங்கள் வாங்கி கொடுத்து பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் அடிக்கடி கோயிலுக்கு போகிறதுக்கான சூழ்நிலை முதல்ல உங்களுக்கு ஏற்படும். மன நிம்மதி கிடைக்கும். சரி, இந்த நாளில் அது என்ன ஒரு அதிசயமான பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபராஜிதா. நம்ம சங்கு புஷ்பம்னு சொல்கிறோம் இல்லையா, கருங்குவளை மலர்னு சொல்லுவோம். அந்த சங்கு புஷ்பத்தை கையில் வச்சுட்டு, இப்போ எல்லார் வீடுகள்லையுமே அந்த பூ வளருது. அந்த சங்கு புஷ்பத்தை கையில் வச்சுட்டு ஓம் அபராஜிதாயை நமக, ஓம் அபராஜிதாயை நமக. இந்த சங்கு புஷ்பத்தோட இன்னொரு பேர் தான் பார்த்தீங்கன்னா இந்த அபராஜிதா. அந்த செடியவே அபராஜிதா செடின்னு தான் சொல்லுவாங்க. வாராகி அன்னையோட ஒரு பயங்கர பேர், நல்ல பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அபராஜிதா தான். அபராஜிதா அப்படின்னு நம்ம எந்த இடத்துல இருந்து அழைத்தாலும் அந்த இடத்துல வாராகி தேவி உடனே ஓடி வருவார் அப்படின்னு சொல்லப்படுது. வாராகி தேவியோட இந்த ஒரு வரி மந்திரத்தை சங்கு புஷ்பத்தை கையில் வச்சுட்டு தை வெள்ளியில் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்துல இருந்து இரவுக்குள்ளே உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு மனதார வாராகி தேவிக்கு பானகத்தை பிரசாதமாக வச்சு வேண்டி பாருங்க. நீங்கள் கேட்ட விஷயம் ரொம்ப சீக்கிரமாகவே கிடைக்குங்க. அந்த மலரை வாராகி தேவி பாதத்தில் வைங்க. நீங்கள் வாராகி தேவிக்கு அந்த மந்திரத்தை குறைஞ்சது 48 முறை சொல்லுங்க. சொல்லிட்டு அந்த பூவை கருங்குவளை என்று அழைக்கப்படும் அபராஜித சங்கு புஷ்பத்தை வாராகி தேவியோட பாதத்தில் வச்சு நீங்கள் என்ன கேட்டாலும் இந்த தை வெள்ளியில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.